ஈ வே ராமசாமியின் அரசியல் வாழ்க்கையை இரண்டாக பிரிக்கலாம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ வே ராமசாமியின் அரசியல் வாழ்க்கையை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று, காந்தியை தன் அரசியல் ஆசானாய் கொண்டிருந்தபோது ஈ வே ராமசாமியிடம் இருந்த அரசியல் அறிவு. மற்றொன்று, மகாத்மா காந்தியை விட்டொழித்துவிட்டு தனியாக கம்பெனி தொடங்கிய பிறகான வாழ்க்கை. பின்னாளில் சுயமரியாதை, பகுத்தறிவு என சொல்லி கொண்டு இருந்தாலும், இன்றைக்கும் ஈ வே ரா வாதிகளால் சிலாகிக்கப்பட கூடிய பல்வேறு போராட்டங்கள் மற்றும் ஈ வே ராமசாமியின் அரசியல் அறிவு மகாத்மா காந்தியடிகளை ஆசானாய் கொண்டிருந்த காலத்தவையே. உதாரணத்திற்கு மது விஷயத்தில் காந்தியின் சிஷ்யனாய் ஈ வே ராமசாமி இருந்தபோது இருந்த அறிவு, தனியாய் தொழில் தொடங்கிய பிறகு இல்லை. எந்த கள்ளுக்கடையை எதிர்த்து போராடினாரோ அதே கள்ளுக்கடைக்கு விளம்பர முகவராயானாரோ என்று சந்தேகிக்கிற வகையில் அவரது மது ஆதரவு கொள்கை இருந்தது. கள்ளை எதிர்க்கிறேன் என்று ஈ வே ராமசாமி ஐநூறு தென்னை மரங்களை வெட்டினார் என சொல்லப்பட்டதெல்லாம் பழங்கனவாய் போனது. இன்றளவும் வைக்கம் போராட்டம் என்றால் ஈ வே ராமசாமியின் ஞாபகம் வருகிறது என்றால், அதற்கு காந்தியின் அறிவுரையின் பேரில் ஈ வே ராமசாமி அந்த போராட்டத்தில் இறங்கியதால் தான். காந்தியை விட்டொழித்த பிறகு ஈ வே ராமசாமி அது போல் ஒரு போராட்டத்தை செய்யவில்லை என்பதே வரலாற்று உண்மை. கோபாலகிருஷ்ணன் நாயுடுவால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைக்கு அவரால் நேர்மையாகவாவது அறிக்கை விட முடிந்ததா? கொலைகளுக்கு யார் யார் மீதோ பழியை போட்டு, உண்மை கொலையாளிகளை விமர்சிக்கிற திராணியற்றவராக தானே இருந்தார். காந்தியின் ஈ வே ராமசாமியாக இருந்திருந்தால் உண்மையை கொன்று பேசியிருக்க மாட்டார். அதே போல் பின்னாளில் பகுத்தறிவு என்கிற பெயரில் விபச்சாரத்தை எல்லாம் ஆதரித்து, விபச்சாரம் என்பது தவறல்ல என பேச துவங்கிய ஈ வே ராமசாமி, காந்தியை ஆசானை பெற்றதனாலோ என்னவோ, தேவதாசி முறையை எதிர்த்தோர் பட்டியலில் அன்று தன்னையும் இணைத்து கொண்டார். கி மு கி பி என உலக வரலாற்றை பிரிப்பது போல் ஈ வே ராமசாமியின் அரசியல் வாழ்க்கையை க கா கா பி என அதாவது காந்தி காலம், காந்திக்கு பிந்தைய காலம் என பிரிக்கலாம் போலும். அப்படி பிரிக்கையில் காந்தியுடனான ஈ வே ராமசாமியின் அரசியல் வாழ்க்கை நேர்மையாகவும், அறிவு நாணயத்துடனும் இருந்திருக்கிறது என அறிய முடிகிறது.
பார்ப்பன எதிர்ப்பு விஷயத்தில் கூட, காந்தியை ஆசானாக கொண்டிருந்தபோது ஒரு நிலையையும், தனியாக கம்பெனி துவங்கிய பிறகு ஒரு நிலையையும் ஈ. வே. ராமசாமி எடுத்துள்ளார் என்பதை அறிகிறபோது ஆச்சர்யமாக உள்ளது. கம்யூனிஸ்ட் அருணன் எழுதிய காலந்தோறும் பிராமணியம் என்கிற நூலில் இது பற்றிய குறிப்பை காண முடிகிறது. பதினாறு மே இருபது நாள் விடுதலை பத்திரிகையில் தலைமை தத்துவம் இயக்கம். ஒன்று என்கிற தலைப்பில் அந்த குறிப்பு வெளியாகி உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு லேயே நீதிக்கட்சி எனப் பிரபலமாக அறியப்பட்ட தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் உருவாகியிருந்தது. இதற்கு போட்டியாகக் காங்கிரசிலிருந்த பிராமணரல்லாத தலைவர்கள் சென்னை மாகாணச் சங்கம் என்பதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு இல் உருவாக்கினார்கள். அதன் துணைத் தலைவர்களில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் பெரியார். அதன் இரண்டாவது மாநாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது செப்டம்பரில் ஈரோட்டில் நடந்தபோது அதன் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். அந்த வரவேற்புரையில் இப்படி குறிப்பிட்டார்: தேச முன்னேற்றத்தை நாட்டக் கிளர்ச்சி செய்யும் காலத்து இந்தியாவில் பிறந்த எந்த சகோதரர்கள் மீதும் துவேஷங் காட்டலாகாது. பிராமணத் துவேஷங்காட்டி தேசநலத்தை நாடுவது தேசத்திற்கு தீங்கு செய்வதையொக்கும். அன்று நடந்த பிராமணிய எதிர்ப்பு இயக்கத்தை பிராமணத் துவேஷமாகவே பெரியார் கருதினார். அது பிரிட்டிஷ் எதிர்ப்பு இயக்கத்திற்கு தேச நலனுக்கு கேடு பயப்பது என்றே நம்பினார். அதுமட்டுமல்ல, அந்த பிராமணிய எதிர்ப்பு இயக்கத்தார் பற்றி அன்று பிராமணியவாதிகள் சுட்டிக்காட்டிய ஒரு முக்கியமான, சரியான குற்றச்சாட்டை இவரும் திருப்பிச் சொன்னார். அது, நாம் பிராமணர் மீது எவ்வகைக் குற்றம் குறைகளைச் சுமத்துகிறோமோ அவ்வகை குற்றங்குறைகளை பஞ்சமர் முதலியோர் நம்மீது சுமத்துகின்றனர். பிராமணரோடு அமர்ந்து உணவு கொள்ள விரும்பும் வேளாளன் பஞ்சமனோடு அமர்ந்து உணவு கொள்ள விரும்புகிறானில்லை. பிராமணனோடு கலக்க விரும்புபவன் ஏன் பஞ்சமனோடு கலக்க விரும்பலாகாது? நம்மவருள் பலர் தாழ்த்தப்பட்டோருடன் சகோதரத்துவம் காட்டாது பிராமணனிடத்து சகோதரத்துவமில்லை என்று கூறுவது அறியாமையேயாகும். இதுதான் அன்றைய நிலைமை. அன்றைய பிராமணியவாதிகளோ பிராமணரல்லாதார் பஞ்சமர்பால் கடை பிடிக்கும் தீண்டாமையை காட்டித் தாங்கள் சூத்திரர்கள் மற்றும் பஞ்சமர்பால் கடைப்பிடிக்கும் தீண்டாமையை நியாயப்படுத்தினார்கள். அதை எதிர்த்து போராட்டம் நடத்தக் கூடாது என்றார்கள். இதை அப்படியே அன்று அப்பாவித்தனமாக எதிரொலித்தார் பெரியார். இதை பின்னாளில் அவரே ஒப்புக் கொண்டிருக்கிறார். என்கிறது அருணனின் கட்டுரை. கண்டிக்கப்பட வேண்டியது, வேரறுக்கப்பட வேண்டியது அனைத்து சாதி வெறியும் தான் என எல்லோரும் சொல்லக்கூடிய ஒன்றை தான் ஈ. வே. ராமசாமி கூறி இருக்கிறார்.
ஆனால் ராஜகோபாலாச்சாரியின் தோழராக இருந்த காரணத்தாலோ பிராமணியவாதிகளோ பிராமணரல்லாதார் பஞ்சமர்பால் கடை பிடிக்கும் தீண்டாமையை காட்டித் தாங்கள் சூத்திரர்கள் மற்றும் பஞ்சமர்பால் கடைப்பிடிக்கும் தீண்டாமையை நியாயப்படுத்தினார்கள். அதை எதிர்த்துப் போராட்டம் நடத்தக் கூடாது என்கிற விஷமத்தனத்தை அப்பாவிதனமாக ஏற்றதை முட்டாள்தனமான முரண்பாடுதான் என்றபோதும், ஒழிக்கப்பட வேண்டியது அனைத்து சாதியின் வெறியும் என்கிற ஈ வே ராமசாமியின் அன்றைய நிலை வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. பார்ப்பன சாதி வெறியை கண்டிக்கிற அளவு இங்கே பிற ஆதிக்க சாதி வெறி கண்டிக்கப்படவில்லை என்பது வெகு காலமாக விவாதிக்கப்பட்டு வந்துள்ளது என்பதை அந்த கட்டுரையின் வாயிலாக அறிய முடிந்துள்ளது என்பதோடு, அது இன்றைக்கும் முடியாத போராக உள்ளது. நூலாசிரியர் அருணனே, சாதியத்தைக் கண்டிப்பதில் பாரபட்சம் உள்ளது என்பதை "சரியான குற்றச்சாட்டு" என பரிந்துரைக்கிறார். அது மட்டுமல்லாமல் அருணன் கூறுகிறார், ஆனால், இதற்காக பிராமணியத்தை எதிர்த்து பிராமணரல்லாதார் போராடக்கூடாது என்பதில்லை. அந்த போராட்டமானது மேலும் கீழுமான தீண்டாமை ஒழிப்பு போராட்டமாக ஒரு விரிந்த தளத்தில் நடத்தப்பட வேண்டும் என்பதே இதற்கான விடையாகும். ஈ வே ராமசாமியின் நிலைப்பாடும் அன்றைக்கு அதுவாக தான் இருந்தது. இது ஈ வே ராமசாமி காந்தி மரத்தடி யில் கீழ் இருந்ததால் கிடைத்த ஞானோதயம் என கூறலாம். அதே ஈ வே ராமசாமியின் அறிவு தனி திராவிட கம்பெனி தொடங்கிய பிறகும் அப்படியே இருந்ததா என்றால் இல்லை என தான் சொல்வோம். அனைத்து சாதி வெறி எதிராக இருந்த மனநிலை பார்ப்பன சாதி என்கிற அளவுக்குள் சுருங்கி போனது. பின்னாளில் சாதி ஒழிப்பு ஈ வே ராமசாமியின் அறிவு தம் சாதியாட்களுக்காக நாயக்கமார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்களே என ஒப்பாரி வைக்கிற அளவு தேய்ந்தது. மேலும் தம் ஆண்டை சாதி மனநிலை குறையாமல் ஈ வே ராமசாமி சொன்னது. திராவிட மக்களுக்கு அவர்களால் ஆதித்திராவிடர்களால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆனாலும் நாம் எவ்வளவோ செய்தோம். அப்படி இருந்தும் பிராமணர்கள் தேவலை சாதி இந்துக்களால்தான் எங்களுக்குத் தொல்லை என்று ஆதித்திராவிடர்கள் கூறுகிறார்கள். இது நன்றியற்ற பேச்சு. அவர்கள் படிப்பு துறையில் முன்னேற வழிகாட்டியவர்கள் நாங்களே. ஆதித்திராவிடர்களின் கோயில் தெரு நுழைவுக்கு முதல்முதல் போராடியவர்கள் நாங்கள்தாம். ஆதித்திராவிடர்கள் படித்தவர்களாகவும் உத்தியோகஸ்தர்களாகவும் சட்டசபை உறுப்பினர்களாகவும் மந்திரிகளாகவும் ஆனார்கள் என்றால் பார்ப்பனர்களாலா?
இதற்கெல்லாம் அவர்கள் நன்றி செலுத்தவில்லை என்றாலும், நமக்கு விரோதிகளாகவாவது ஆகாமல் இருக்க வேண்டாமா? விடுதலை செப்டம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு. சாதி இந்துக்களை சொன்னால் ஈ வே ராமசாமிக்கும் ஏன் பொத்து கொண்டு வர வேண்டும். நீ சிலவற்றை செய்தாய் என்பதற்காக, உனது வேறு சில குற்றங்களை பேசக்கூடாது என சொல்வது அயோக்கியத்தனம். இது தான் காந்தியை துறந்த ஈ வே ராமசாமிக்கும், காந்தியை ஆசானாக கொண்டிருந்த ஈ வே ராமசாமிக்கும் இருந்த வித்தியாசம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற சமூகநீதி அறிவு, உனக்கு இவ்வளவும் செய்ததால், என் குற்றங்குறைகளை பேசக்கூடாது எனும்போது அசிங்கநீதி அறிவாகிவிடுகிறதே. ஆனாலும், நாம் எவ்வளவோ செய்தோம். அப்படி இருந்தும், பிராமணர்கள் தேவலை, சாதி இந்துக்களால்தான் எங்களுக்குத் தொல்லை, என்று ஆதித்திராவிடர்கள் கூறுகிறார்கள். இது நன்றியற்ற பேச்சு. என்கிறார் ஈ வே ராமசாமி. இது எவ்வளவு அயோக்கியதனமான பேச்சு. ஒருவன் தன் ஊரில் உள்ள எந்த சாதி இந்துவால் பாதிக்கப்படுகிறானோ, அவனை தான் எதிர்த்து பேசுவான். அவனை தான் தன் தொல்லைகளுக்கு குற்றம் சொல்வான். ஆனால் ஈ வே ராமசாமி சமூகநீதி யோக்கியதைப்படி அப்படி கூறுவது குற்றமாம். சாதி இந்துக்களை சொன்னால், சாதியை ஒழிக்க கிளம்பிய ஈ வே ராமசாமிக்கு ஏன் கோபம் கொப்பளிக்க வேண்டும். ஈ வே ராமசாமியின் அறிவில் எங்கேயே பிழை இருக்கிறது இல்லையா? நாம் பிராமணர் மீது எவ்வகை குற்றம் குறைகளைச் சுமத்துகிறோமோ அவ்வகை குற்றங்குறைகளை பஞ்சமர் முதலியோர் நம்மீது சுமத்துகின்றனர். பிராமணரோடு அமர்ந்து உணவு கொள்ள விரும்பும் வேளாளன், பஞ்சமனோடு அமர்ந்து உணவு கொள்ள விரும்புகிறானில்லை. பிராமணனோடு கலக்க விரும்புபவன் ஏன் பஞ்சமனோடு கலக்க விரும்பலாகாது? நம்மவருள் பலர் தாழ்த்தப்பட்டோருடன் சகோதரத்துவம் காட்டாது பிராமணனிடத்து சகோதரத்துவமில்லை என்று கூறுவது அறியாமையேயாகும். என்று சொன்னபோது இருந்த அறிவு நாணயம். ஆனாலும், நாம் எவ்வளவோ செய்தோம். அப்படி இருந்தும், பிராமணர்கள் தேவலை, சாதி இந்துக்களால்தான் எங்களுக்குத் தொல்லை, என்று ஆதித்திராவிடர்கள் கூறுகிறார்கள். இது நன்றியற்ற பேச்சு. என்று சொல்லும் போது இல்லையே. ஏன் சாதி இந்துக்களை விமர்சிக்கக்கூடாது. குற்றங்கள் இருப்பதால் தானே விமர்சிக்கப்படுகிறான் என்று உணர்கிற சிந்தனை, அறிவோ ஈ வே ராமசாமியிடம் இல்லையே. கீழ்வெண்மணியில் நாற்பத்து நான்கு தலித்கள் கொடூரமாய்க் கொல்லப்பட்டதற்கு, ஈ வே ராமசாமி தந்த அறிக்கையையே போலவே பாதிக்கப்பட்ட தலித்களும் பூசி மெழுகினாற் போல் அறிக்கை தர வேண்டும் என நினைப்பது எவ்வளவு பெரிய பித்தலாட்ட குணம். காந்தி மரத்தடியில் இருந்து பெற்ற ஞானோதயத்தை, காலவோட்டத்தில் ஒவ்வொன்றாய் ஈ வே ராமசாமி பறி கொடுத்துவிட்டார்.
திராவிடர் கழகத்தில் தங்கள் பகுத்தறிவையும் மனச்சாட்சியை குப்பைத் தொட்டியில் போட்டுவிட்டு சேர்ந்த மூடர்களுக்கு இது பெருமையாக தெரியலாம். ஆனால் அவை சிறுமை மட்டும் வெட்கித் தலைகுனிவை தரும் மடமையும் கூட.